ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார். எப்படி எவ்வளோ நாள் இதுவரை இருந்த ஆரோக்கியத்தில் இருந்த கஷ்டங்கள், உடம்பு உபாதைகள் இதெல்லாம் வந்து அவர் வந்து படிப்படியாக குறைச்சி சுத்தமாக உங்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பார். எல்லா பிணி நோய் பிணியெல்லாம் விலக்கிடுவார். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் போல் இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக வரவு வந்துகிட்டே இருக்க போது, வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போது. உங்கள் முயற்சி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. மனசு உடஞ்சிடாதீங்க. உங்களுடைய இருப்பிடத்துலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு செய்யணும்னு நினச்சிருந்தீங்களாக்கா நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யலாம். மனைவி, ஏதாவது கணவன் மனைவி உங்கள் பேச்சு ஒருத்தர் ஒருத்தர் கேட்கல, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? ஸோ அதெல்லாம் இந்த மாதம் அந்த மனசுக்குள்ள மனசாமல் விலகி ஒற்றுமையாக ஒன்று சேருவீங்க. வெளிநாட்டில் இருக்கிற கணவர் கூட அந்த மாதம் வீடுக்கு வருவார். வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறவர் வருவார். பிரிஞ்சு போன கணவன் மனைவி ஒன்று சேர அந்த மாதம் வாய்ப்பு இருக்கிறது. கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது டிசம்பர் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கில் டிசம்பர் மாதத்துக்கான பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, இந்த மாதம் எப்படி நமக்கு அமைய இருக்கிறது என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். கும்பராசி சகோதர சகோதரிகளே, நாம் இப்பதில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் டிசம்பர் மாத பலனை பார்ப்போம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, தனம் புகழ் வருமா, பணம் வருமா, என்ன செய்யலாம், இதெல்லாம் வாருங்கள் விரிவாக பார்ப்போம். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு நான்கில் குரு பகவானும் பத்தில் சூரிய பகவானும் அமைந்திருப்பது மிக மிக சிறப்பு. எப்படி மிக மிக சிறப்பான ஒரு யோகத்தை உங்களுக்கு கிடை கிடைக்கப் போகிறது. முக்கியமாக என்ன யோகம் என்று பார்த்தோம்னாக்கா, கும்பராசி நேயர்களுக்கு அரசாங்க வேலை நூற்றுக்கு இரநூறு சதவீதம் கன்ஃபார்ம். எப்படி நூற்றி இரநூறு சதவீதம் கன்ஃபார்மாக அரசாங்க வேலை கிடைக்கும். பத்தில் சூரியன் இருப்பது உங்களுக்கு ஒரு யோகமே. இவ்வளோ நாளாக தடைப்பட்டு இருந்த அரசாங்க வேலை இந்த முறை உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் போகிறது. அரசாங்கத்தில் இருந்த ஆதாயம் உடனடியாக கிடைக்கப் போகிறது. அரசாங்கத்தில் இடம் மாற்றம் கேட்டிருந்தாலும் உடனடியாக கிடைக்கப் போகிறது. இது ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதே போல் பார்த்தா நான்கில் குரு பகவான் இருபது இருப்பதும் தனய தனம் உங்களுக்கு கேட்ட இடத்துலேருந்து பணம் தாராளமாக உங்களுக்கு வரப்போகிறது. பணத்துக்கு பொருளாதாரத்தில் வந்து சிக்கலே இல்லை இந்த மாதத்தில் உங்களுக்கு. அதனால் இந்த மாதத்தை வந்து உங்களுக்கு நினச்ச மாதிரி பொருளாதாரம் கிடைச்சி நினச்ச காரியம் நீங்கள் சாதிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசியில் ராசியில் சனி பகவான் இருப்பது ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார். எப்படி எவ்வளோ நாள் இதுவரை இருந்த ஆரோக்கியத்தில் இருந்த கஷ்டங்கள், உடம்பு உபாதைகள் இதெல்லாம் வந்து அவர் வந்து படிப்படியாக குறைச்சி சுத்தமாக உங்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பார். அல்ல பிணி நோய் பிணியெல்லாம் விலக்கிடுவார். அவர் அமர்ந்திருப்பது எதிரி எதிரிகளே உங்களுக்கு கண்டா ஓடி போயிடுவாங்க. நோயை கூட உங்களுக்கு கண்டா ஓடி போயிடும், எதுவும் வராது. அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய மாதம் தான் இந்த மாதம். ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டிய மாதம் தான் இந்த மாதம். உங்களுக்கு ரெண்டில் ராகு இருப்பது உங்களுக்கு யோகம் என்று சொல்லலாம், பாதகம் என்று சொல்லலாம். திடீர் பணம் வர கூட வர வாய்ப்பு இருக்கிறது. எப்படி குடும்பத்தில் எதிர்பாராத எப்போவோ யாராவது கொடுத்து வச்சுருப்பீங்க பணம், கேட்டு கேட்டு அவங்க கொடுக்கல, மறந்து போயிட்டுருப்பீங்க. திடீர்னு கூட கதவை தட்டி இந்தாங்க உங்கள் காசு வட்டி முதல்ல கொடுத்துட்டு போயிடுவான். இல்லை எப்போவோ பணம் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க, மறந்துட்டுருப்பீங்க. அவங்க ஃபோன் பண்ணி உங்கள் காசு ஒரு அஞ்சு மடங்கு டெவலப் ஆகிருக்குது, வட்டியெல்லாம் போட்டு வந்து செக் வாங்கிட்டு போயிடலாம் கூப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு திடீர் யோகம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த மாதத்திலிருந்து வீட்டிலிருந்து குடும்பத்தில் வந்து பணத்துக்கு பற்றாக்குறை வராது. ஆனால் குடும்பத்தில் வந்து நண்பர்களும் மனைவி கிட்டும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் அப்பா அம்மா பிள்ளைகள்னா கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் சண்டை இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். எப்படி வாக்கு வாக்குவாதங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் தான் வந்து சமாளிக்கணும். எப்படி சமாளிக்கணுனாக்கா, நான் சொன்னதுனால இதுமாதிரி ஸோ இப்படியே ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் அதிலேருந்து மனசுக்குள்ளே வச்சுட்டு நம்ம யார்கிட்ட கோபமாக பேசக்கூடாது, சாதகமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மனசை மாற்றி அன்பாக பழகினீங்களுக்கா எல்லாமே விலகிடும். குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் இருந்தால் அந்த ஒருத்தர் பார்த்தா ஒருத்தர் பிடிக்கல, ஒருத்தர் பார்த்தா ஒருத்தர் பிடி க கஷ்டமாக இருக்குது, இந்த நிலைமையெல்லாம் மாறி கொஞ்சம் உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க. மனசுக்குள்ளே இருந்த அந்த ஈகோலாம் எடுத்துருங்க. ஈகோ பிரச்சனை இல்லாமல் இருந்தீங்களாவே உங்களுக்கு சிறப்பான ஒரு ஒற்றுமை ஓங்கும். உங்களுக்கு மனைவி பிள்ளைகள் கூட பேசுறதில்லை, இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதம் கண்டிப்பாக குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஏட்டிக்கு போட்டியெல்லாம் உருவாகும். இதெல்லாம் நீங்கள் மனசுக்குள்ள இந்த ஈகோலை விட்டு மனசு விட்டு பேசி உங்கள் பிரச்சனை தீர்த்துக்கலாம். நல்லபடியாக சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த மாதம் குடும்பம் ஓடும். குடும்பத்தில் பெண்கள் எதிர்பார்த்திருந்த தாய் வீடு சைடு இந்த உறவு பணம் வரவு எதாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த மாதம் வரும். நீங்கள் எதிர்பாராத பணம் கூட நீங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். நட்பு வட்டாரம் நல்லா இருக்குது. அக்கம் பக்கம் உறவில்லாம் கூட நல்லா இருக்குது. பெண்களுக்கு சிறு சேமிப்பு இந்த மாதத்தில் நீங்கள் கூடுதலாக தான் சேமித்து வைப்பீங்க. இதுவரைக்கும் சிறு சேமிப்பே இல்லாதவங்க ஒரு உண்டி வாங்கி வச்சு இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிங்க. உங்களால் முடிஞ்ச டெய்லி நூறோ ஐநூறோ இல்லை மாதத்துக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ உண்டியில் காசு போட்டு வைங்க. உங்கள் அவசரத்து செலவு உதவும். கும்பராசிகள் க மாதிரி எப்படி கலசம், உங்களை சின்னமே கலசம், அதை போல் நீங்கள் வீட்டில் எப்பவுமே ஒரு கலசம் மாதிரி ஒரு உண்டியல் வச்சுருங்க. அதில் காசு போட்டு வைங்க. அது மேலும் மேலும் பெருகும் உங்களுக்கு. அதுதான் நீங்கள் குடும்ப குடும்ப பெண்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது வேலை. உங்களுக்கு இந்த ராசி நேயர்கள் கும்பராசிகள் இதுவரையில் இருந்த தடை, காரிய தடைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலகப் போகிறது.
சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் போல் இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக வரவு வந்துகிட்டே இருக்க போகுது. வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது. உங்கள் முயற்சி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. மனசு உடஞ்சிடாதீங்க. உங்களுடைய இருப்பிடத்துலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு செய்யணும்னு நினச்சிருந்தீங்களாக்கா நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யலாம். வீட்டுக்கு கம்பவுண்ட் சுவர் போடணும்னு நினச்சிருந்தாலும் கட்டலாம் இந்த மாதத்தில். இல்லை மாடி மேலே இன்னொரு ரூம் போடணும், மாடி மேலே இன்னொரு போர்ஷன் போடணும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தை செய்யலாம். அதுக்குண்டான நேரம் அந்த மாதம் ஓடிங்குது. இடம் வாங்கணும்னு நினைக்கிற கூட இந்த மாதம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இடம் வாங்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிற வீடு மாற்றணும், இந்த வீடு சரியில்லையே, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிற இந்த இடத்துல அப்படின்னு நினச்சிங்க கூட இந்த மாதத்துக்கு வீடு மாற்றுறதுக்கு ஒரு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக வீடு மாற்றிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடை மாற்றிக்கலாம். நீங்கள் வீட்டில் வேண்டிய பொருள்கள், எலக்ட்ரிக் பொருளாக வாங்குறது இந்த மாதம் ஒரு வாய்ப்பு நல்லா இருக்குது. ஃபேன், டிவி, ஃப்ரிட்ஜு, என்னென்ன உங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கிறதுக்கு அந்த மாதம் அருமையாக இருக்கிறது. வண்டி வாங்கலாம், பைக் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. செகண்ட் ஹேண்ட் வண்டியாவது ஒன்று வாங்கிவிடுங்க, செகண்ட் ஹேண்ட் காராவது ஒன்று வாங்கி நிறுத்திடுவீங்க. அதெல்லாம் அமைப்பு நல்லா இருக்கிறது. வண்டி நீங்கள் வாங்கிறதுக்கு யோகம் நல்லா இருக்குது. புத்திர பாக்கியம் கேட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிள்ளை பேர் உண்டான அறிகுறி அருமையாக இருக்கிறது. பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சு கேட்கல, படிப்பு மந்தமாகுது, படிக்க மாட்டேங்கிறானுங்க, விளையாட்டுக்கிறானுங்க, நீங்கள் ஏங்கிட்டுறீங்களா? அப்பா அம்மா ரொம்ப ஃபீலிங் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த மாதம் உங்கள் பேச்சு பசங்க கேட்பாங்க, கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வரும், மார்க்கு கொஞ்சம் அதிகமாக வாங்குவாங்க. நீங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கு உங்கள் மனம் பசங்க நடந்துக்குவாங்க. உங்கள் பிள்ளைகள் ஏதாவது லவ் பண்ணிகிட்டு இருக்குது, கல்யாணம் பண்ணால் பண்ணிக்க மாட்டேங்குதுன்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக அவங்களே பிரிஞ்சு, லவ் பண்ணுறவங்களே பிரிஞ்சுட்டு வருவாங்க. அப்பா அம்மா உங்கள்கிட்ட வந்து நீங்கள் சொல்கிற இடத்துல நான் கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன்பா அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து சொல்லும். அதனால் அப்பா அம்மா அந்த பசங்க லவ் பண்ணுறதுலாம் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் நினச்ச இடத்துல நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் மாப்பிள்ளை உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு வரும். இல்லை ஒரு ஐடி மாப்பிள்ளை கேட்டிருந்தாலும், IT company வேலை செய்கிறவங்க, தொழிலதிபருங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க மாப்பிள்ளை கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக வரும். எழுபது சதவீதம் அரசாங்க வேலை, அரசு ஊழியர் மாப்பிள்ளை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது உங்கள் பொண்ணுக்கு. அதே மாதிரி உங்கள் பையனுக்கு வரன் தேடிட்டுறீங்களா? கண்டிப்பாக ஒரு வசதி உள்ள பொண்ணு, படித்த பொண்ணு, கம்பெனியில் வேலை செய்கிற பொண்ணு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து இந்த மாதம் அந்த தடைகளெல்லாம் விலகி உங்கள் பசங்களுக்கு ஒரு திருமணத்துக்கான வாய்ப்பு நன்றாக இருக்கிறது. உங்கள் பசங்க சொல்படியாக இந்த மாதத்தில் நடந்து கொள்ளுவாங்க. ஆரோக்கியத்தை எடுத்துப்பட்டாங்க கும்பராசி நேயர்களுக்கு பாதத்தில் ஒரு எரிச்சல் இருக்குது, பாத வலி இருக்கிறது. ஸோ அதெல்லாம் அந்த மாதத்தில் சரியாக வாய்ப்பு இருக்கிறது. படுக்கிறதுக்கு முன்னாடி எட்டு போட்டு வாக் பண்ணிட்டு நடந்தாங்களே உங்களுக்கு போதும். இல்லைன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி சுட தண்ணியில் காலை ஒரு அஞ்சு நிமிஷம் வெத வெத பண்ணி வச்சுட்டு நீங்கள் படுத்தாலே அந்த காதை எரிச்சல், பாத எரிச்சல், கால் வலி இதெல்லாம் உங்களுக்கு விலகிவிடும்.
உங்களுடைய மனைவி, அதாவது கணவன் மனைவி உங்கள் பேச்சு ஒருத்தர் ஒருத்தர் கேட்கல, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? ஸோ அதெல்லாம் இந்த மாதம் அந்த மனசுக்குள்ள மனசாமல் விலகி ஒற்றுமையாக ஒன்று சேருவீங்க. வெளிநாட்டில் இருக்கிற கணவர் கூட அந்த மாதம் வீடுக்கு வருவார். வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறவர் வருவார். பிரிஞ்சு போன கணவன் மனைவி ஒன்று சேர அந்த மாதம் வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் மறுமணம் டைவர்ஸ் ஆகிட்டு சரி மறுபடியும் வேறு கல்யாணம் பண்ணிடலாம்னு காத்துன்னு இருக்க ஆண் பெண் இருவருக்குமே நீங்கள் நினச்ச மாதிரி ரெண்டாந்தரம் மாப்பிள்ளையோ இல்லை ரெண்டாந்தரம் பொண்ணோ உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் த தகுதி தகுந்த மாதிரி ஒரு வரன் அமைய இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. நீங்கள் அதுக்குண்டான முயற்சி எடுக்கலாம், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்கள் குலதெய்வம் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஏதோ போன வாழ்க்கை தான் வீணாக போச்சே, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி நம்ம நொந்து நூலாயிட்டுமே, அடுத்து ரெண்டாவது அமைகிற வாழ்க்கையாவது நமக்கு சிறப்பாக இருக்காதா அந்த ஏங்கிட்டு இருக்கிற மறு மறுமணம் ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மறுமணம் இந்த போ இந்த மாதத்தில் சிறப்பாக அமையும். எப்படி ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். போனது போனது, வரு வர வேண்டிய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகிறது. பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்களுக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்குது. பார்ட்னர் செய்யலாம். நீங்கள் வேண்டிய இடத்துல கடன் கிடைக்கும், தொழில் செய்யலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் நல்லா இருக்குது. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறவங்க கூட இந்த மாதம் லாபம் அதிகமாக இருக்குது. வட்டி வட்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னராக ரியல் எஸ்டேட் செய்கிறீங்களா இல்லை சொந்தமாக செய்கிறீங்களா, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப டாப்பில் இருக்குது. பிஸ்னஸ் ஜவுளி கடை, மளிகை கடை, பாத்திர கடை, மொத்தமே இந்த அந்த பிஸ்னஸ் அனைத்துமே இந்த மாதம் ரொம்ப சிற டாப்பில் இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி கூட்டம் ஜனம் கடைகளுக்கு அலைமோதும். ஆள் பற்றாக்குறை வந்து நீங்கள் ஆள் எடுப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு தொழில் பிஸ்னஸ் அருமையாக இருக்குது. உங்கள் தொழிலை மேலும் விரிவுபடுத்தி நீங்கள் சிறப்பாக வைத்துக்கொள்ளலாம். இது அத்தனைக்கும் உங்கள் குலதெய்வம் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக துணை நிற்பதனால் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.